மஞ்சள் பொடி நல்லதுதான், ஆனால் சில உணவுகளில் மட்டும் சேர்க்க கூடாதா? சாப்பிட்டவுடன் உடம்பில் உடனே அறிகுறிகளை காட்டுமா? ஒவ்வொரு வீட்டின் சமையலறையில் சமைக்க தேவையான பொருட்களில் முக்கியமானது பல உண்டு. இதில் மஞ்சள் மிகவும் முக்கியமான பொருளாகும். சைவம் அசைவம் என இரண்டுக்குமே நாம் மஞ்சளை பயன்படுத்துவோம். ஆனால் ஒரு சில பொருட்கள் சமைக்கும் போது மட்டும் நாம் மஞ்சளை சேர்க்கக்கூடாது என்கிறார்கள். அப்படி அந்த பொருளில் நாம் மஞ்சள் சேர்க்கும் போது உடலில் சில உபாதைகள் ஏற்படும் எனவும் தெரிவிக்கின்றனர். அந்த பொருளோடு மஞ்சளை சேர்த்தால் அதன் ரசாயன வேதிப்பொருட்களின் முரண்பாடு ஏற்படும் என கூறப்படுகிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாக அனைத்து பிரிவு மருத்துவத்திலும் மஞ்சள் மூலிகையாகவும் சரி சிகிச்சைக்காகவும் சரி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க, கல்லீரலை பாதுகாக்க என பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை மஞ்சள் தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த மஞ்சளை இந்திய சமையலில் அனைத்து காய்கறிகளிலும் நாம் பயன்படுத்துகிறோம். மஞ்சள் ஒரு ஆரோக்கியமான மசாலா என்ற போதிலும் அனைத்து வகையிலான பொருட்களிலும் சேர்த்தால் அதன் குணம் மாறி சுவை மாறிவிடும் என கூறப்படுகிறது. பொதுவாக மஞ்சளானது சுவையை அதிகரிப்பதோடு மட்டுமின்றி அதன் மருத்துவ குணங்களும் உடலுக்கு நன்மையை அளிக்கிறது. ஆனால் சில காய்கறிகளில் மஞ்சள் சேர்க்கக்கூடாது. இதை பலரும் அறியாமல் இந்த மஞ்சள் பொடியை எல்லாவற்றிலும் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். மஞ்சள் காய்கறிகளில் உள்ள சத்துக்களை குறைப்பது மட்டுமின்றி அதன் சுவையையும் குறைக்கிறது. எந்தெந்த பொருட்கள் அல்லது காய்கறிகளை கொண்டு சமைக்கும் போது மஞ்சள் சேர்க்கக்கூடாது என்பதை நாம் பார்க்கலாம். கீரை ஒரு சத்தான இலை காய்கறி. இதில் எண்ணிலடங்கா சத்துக்கள், விட்டமின்கள் கொட்டி கிடக்கின்றன. கீரை சாப்பிடுவதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். இருப்பினும் கீரை சமைக்கும் போது அதனுடன் மஞ்சள் சேர்க்கப்படுவதில்லை. ஏனெனில் மஞ்சளை சேர்ப்பதால் கீரையின் சுவை மாறுவதோடு மட்டுமின்றி அதில் உள்ள சத்துக்களும் குறைவதாக சொல்லப்படுகிறது. அதில் எடுத்துக்காட்டாக வெந்தய கீரைகளில் ஏராளமான மருத்துவ குணங்கள் கொண்டிருக்கிறது. ஆனால் இது கசப்புத்தன்மை கொண்டது. இதனுடன் மஞ்சள் சேர்க்காமல் இருக்க வேண்டும். வெந்தய கீரையும் கசப்பு, மஞ்சளும் கசப்பு. வெந்தயத்தின் கசப்பு சுவையுடன் இதையும் சேர்த்தால் வெந்தய கறியின் சுவை குறையும். இதன் காரணமாக மேத்தி உணவுகளில் மஞ்சள் பயன்படுத்துவதில்லை. அவ்வாறு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஒரு முறை மஞ்சள் சேர்த்தும் மற்றொரு முறை மஞ்சள் சேர்க்காமலும் சமைத்து பாருங்கள். அப்போது அதன் சுவை மாறுபாட்டை அதனை பொறுத்து நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் கசப்புத்தன்மை கொண்டவைகளில் மஞ்சள் சேர்க்கும் போது அதன் வேதியியல் தன்மை மாறி வேறு குணங்கள் சேர்த்து அதற்குண்டான சுவையை மாற்றி கொடுத்துவிடும்.
எனவே மஞ்சள் எல்லா காய்கறிகள் கீரைகளுக்கு உபயோகிக்காமல் ஒரு சில பொருட்களுக்கு போடாமல் சமைத்து பாருங்கள். ஆனால் அசைவ உணவுகள் சமைக்கும் போது நிச்சயம் மஞ்சளை சேர்த்து விடுங்கள். மறந்தும் இருந்திடாதீர்கள்.